அனைவருக்கும் நமஸ்காரங்கள். நான் ஸ்ரீரங்கத்தில் வசித்து வருகிறேன். எனது நண்பர் மூலியமாக திரு அருண் அவர்கள், On Spot மொபைலின் உரிமையாளர் அருண் அவர்கள் எனக்கு பரிச்சயமானார். என்னுடைய கைபேசி பலமுறை பல இடங்களில் கொடுத்து பழுது பார்த்து சரியில்லாத காரணத்தினால் திரு ஆ- திரு அருண் அவர்கள் On Spot Mobile கம்பெனியில் எனக்கு எதிரே அமர வை அவருக்கு எதிரே அமர வைத்து சர்வீஸ் செய்து கொடுத்தார். இன்று வரை அந்த மொபைல் நன்றாகவே வேலை செய்து வருகிறது. இந்த கடையானது நேஷனல் காலேஜ் ஹைவே ரோட்டில் இளங்காட்டு மாரியம்மன் கோவிலின் எதிர்ப்புறத்தில் அமைந்துள்ளது. மிக்க நன்றி. இந்த காணொளியை காண்பவர்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான நலன்களும் பெற்று தீர்க்க ஆயுசுடன் இருக்குமாறு பிரார்த்திக்கிறேன்.